தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 42, இறை திருவசனம் 8. நாள்தோறும் ஆண்டவர் தமது பேரன்பை பொழிகின்றார். இரவுதோறும் நான் அவரை பாடுவேன். எனக்கு வாழ்வளிக்கும் இறைவனை நோக்கி மன்றாடுவேன். வல்லவராய் நல்லவராய் பரிசுத்தவராய் இருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் எங்களோடு நடந்து வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை நீர் சுமந்து காத்து எங்களோடு இருந்து வழி நடத்தி வந்த தெய்வமாய் இருந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் உண்மையான ஆண்டவராயிருந்து எங்களை ஆள்பவராயிருந்து எங்களை மீட்டு ரட்சித்த இயேசு ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு இந்த நாளிலே நல்ல மருத்துவராயிருந்து எங்களுக்கு வாழ்வை கொடுப்பவராயிருந்து எங்களை நிறைவாழ்வுக்கு அழைத்து செல்பவராயிருந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். பரிசுத்தராய், படைப்பவராய், ஆள்பவராய், எங்களை வளர்த்தெடுப்பவராய், எங்களோட நிலையில் நிற்பவராய் இருந்து வந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் எங்களோடு வந்த நீர் இதோ இந்த இரவு வேளையிலும் தகப்பன எங்களோடு இருக்கும்படியாக உம்மிடம் நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுக்கு உறுதுணையாய் அரணும் கோட்டையுமாயிருந்து இந்த இரவு நேரத்தில் எங்கள் அருகிலிருந்து எங்களை நீர் தட்டி கொடுக்க வேண்டுமாய் உம்மிடம் ஜெபித்து இந்த பாடல் வழியாக இந்த அகிலத்தை உம் திருக்கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஏசு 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 நீங்க துணைய வாங்கய்யா, என்ன சொல்ல என்ன செய்ய சொல்லி தாங்கய்யா. ஏசு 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 நீங்க துணையா வாங்கய்யா, என்ன சொல்ல என்ன செய்ய சொல்லி தாங்கய்யா. பள்ளமேடு பார்த்து நடக்க சொல்லி தாங்கய்யா, என் உள்ளமெல்லாம் உங்க பார்த்து அர்த்தம் சொல்லுங்கய்யா. பள்ளமேடு பார்த்து நடக்க சொல்லி தாங்கய்யா, என் உள்ளமெல்லாம் உங்க வார்த்தை அர்த்தம் சொல்லுங்கய்யா. நல்லது கெட்டது பார்த்து நடக்க அறிவை கொடுங்கய்யா, நல்லது கெட்டது பார்த்து நடக்க அறிவை கொடுங்கய்யா. உங்களை போல திரு குடும்பமா வாழ செய்யுங்கய்யா. ஏசு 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 நீங்க துணையா வாங்கய்யா, என்ன சொல்ல என்ன செய்ய சொல்லி தாங்கய்யா. எனக்கு முன்னும் எனக்கு பின்னும் கூட வாங்கய்யா, ஏன் ஆசை ஏன் தேவை எடுத்து சொல்லுங்கய்யா. எனக்கு முன்னும் எனக்கு பின்னும் கூட வாங்கய்யா. ஏன் ஆசை ஏன் தேவை எடுத்து சொல்லுங்கய்யா. அம்மா அப்பா எல்லாம் இங்கே எனக்கு நீங்க தான். அம்மா அப்பா எல்லாம் இங்கே எனக்கு நீங்க தான். உங்களை விட்டா உலகத்துல ஒசத்தி யாரையா? உங்களை விட்டா உலகத்துல ஒசத்தி யாரையா? ஏசு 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 நீங்க துணையா வாங்கய்யா. என்ன சொல்ல என்ன செய்ய சொல்லி தாங்கய்யா. ஏசு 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 நீங்க துணையா வாங்கய்யா. என்ன சொல்ல என்ன செய்ய சொல்லி தாங்கய்யா. தூயவராயிருந்தவரை உம்மை வாழ்த்துகின்றோம். ஆமாண்டவரை, இதோ எங்களுக்கு இந்த நேரத்தில் துணையாக இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கின்ற அன்பின் ஆண்டவராய் இருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இரக்கத்தின் இருப்பிடமாய் இருப்பவரை உம்மை வாழ்த்துகின்றோம். எங்கள் நோய்களையெல்லாம் தீர்ப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். விடுதலையை அளித்து கொண்டிருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சுகத்தை கொடுத்து கொண்டிருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வல்லமை மிகுந்தவரை உம்மை வாழ்த்துகின்றோம். வரம் பல பொழிபவரை உம்மை வணங்குகின்றோம். ஆற்றல் மிகுந்த ஆண்டவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நீர் ஒளியாக வழியாக எங்கள் வாழ்வுக்கு மீட்புமாய் இருந்து வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்விலே கவலைகள் என்ற சோர்வுகள் இவை அனைத்தும் ஆட்கொள்ள பொழுது ஆறுதலாய் நீர் இருந்து எம்மை நீர் அரவணைத்து வருகிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். பல்வேறு தேவைகளுக்காக எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். சாதாரண முறையில மருத்துவமனைகளை சிகிச்சை பெற்று வருகிற பிள்ளைகளையும், தீவிர சிகிச்சை முறையில சிகிச்சை பெற்று வருகிற பிள்ளைகளையும், உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளையும், பல்வேறு விதமான விபத்துக்களினால் இந்த நேரத்தில் மிகவும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. ஓட்டுநர்களையும் வழி நடத்துனர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இந்த இரவு நேரத்தில் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் எனக்கு தந்து நிறைவாக வாழ வைத்திருக்கிறீரே என்று நன்றி பெருக்கில் இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. பிரிந்து போன குடும்பங்களை, கணவன் மனைவியை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. அப்பா தந்தையை, கணவனை இழந்து வாழ்கின்ற மனைவியையும் பிள்ளைகளையும், மனைவியை இழந்து வாழ்கின்ற கணவர்களையும் குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த இரவின் இரவின் பயங்கரத்திற்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் அஞ்ச மாட்டேன் என்று உம்மீது கொண்ட நம்பிக்கை நிமித்தம், விசுவாச நிமித்தம் இருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் விசுவாசிகளையும் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். இன்று நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என எல்லா சுப காரியங்களையும் கொண்டாடி உமக்கு நன்றி கூறுகின்ற பிள்ளைகளையும் புதிய ஆண்டிற்குள் அடியெடுத்து வைத்த பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நீர்தாமே இந்த இரவு நேரத்தில் எங்களுக்கு உமது பாதுகாப்பையும் பராமரிப்பையும் உமது தெய்வீக ஆசீர்வாதத்தையும் கொடுத்து இந்த இரவை ரட்சித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய் ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.